ரஷ்யாவின் அணு உயிரியல் மற்றும் ரசாயன பாதுகாப்பு படைகளின் தலைவராக இருந்த லெப்டினன்ட் ஜெனரல் ஈகோர் கிரில்லோ உக்ரைனின் எஸ்பியூ உளவுத்துறையால் கொலை செய்யப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக ரஷ்ய தகவல்களை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. உக்ரைனுக்கு எதிராக ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட ரஷ்ய உயர்மட்ட ஜெனரலே மொஸ்கோவில் வைத்து இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டார். ரஷ்யாவின் அணு உயிரியல் மற்றும் ரசாயன பாதுகாப்பு படைகளின் தலைவராக இருந்த லெப்டினன்ட் ஜெனரல் ஈகோர் கிரில்லோ அவரது உதவியாளருடன் அடுக்குமாடி கட்டிடத்திற்கு வெளியே மின்சார ஸ்கூட்டரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு வெடித்ததில் கொல்லப்பட்டதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. இதன் பின்னணியில் எஸ்பியூ என்ற உக்ரைனிய புலனாய்வு அமைப்பு இருப்பதாக கடுமையான குற்றங்களை விசாரிக்கும் ரஷ்யாவின் விசாரணை குழு உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ஐம்பத்தி நான்கு வயதான கிரில்லோ ரஷ்யாவிற்குள் உக்ரைனால் படுகொலை செய்யப்பட்ட மிக மூத்த ரஷ்ய ராணுவ அதிகாரி என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அவரது கொலை இராணுவத்தின் உயர்மட்ட அதிகாரிகளுக்கான பாதுகாப்பு நெறிமுறைகளை மறுபரிசீலனை செய்ய ரஷ்யாவை தூண்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.